ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
S R M Tamil பேராயத்தின் சொல் தமிழா சொல் மாண்புமை பாரிவேந்தர் தலைமையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்கும் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் ஏழு எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகம், காட்டாங்குளத்தூர்.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு வேத விஞ்ஞான வானிலை ஆர்வலரான திரு VedicRamachandran இணைந்திருக்கிறார். கேட்பதுக்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் சொன்னீங்க இந்த சம்மரில் கோடை காலத்தில் வெயில் சுட்டெரிக்கும், ஆனால் அதுக்கு நடுவில் ஒரு பெரிய மழை இருக்குது, தமிழகம் முழுவதும் ஒரு அன்சீசனல் ரெயின் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எப்போ சொல்லியிருந்தீங்கன்னா டிசம்பர் ஜனவரி வாக்குலேயே நமது சேனல்லையே பேட்டியிலேயே சொல்லியிருந்தீங்க. அப்போது வந்து அந்த சைக்ளோனுக்கு நடுவுலையே நீங்கள் அலர்ட்டும் பண்ணியிருந்தீங்க. போன வருஷம் சித்திரை ஒன்றாம் தேதி, அதாவது இந்த சித்திரை வரப்போது, போன இந்த வருடத்திற்கான தமிழ் வருடத்திற்கான ஃபோர்காஸ்ட்லேயும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த வருஷத்தோட கடைசியில், அதாவது தமிழ் வருடத்தோட, அதாவது தற்போது இருக்கக்கூடிய பீரியடில் ரொம்ப மழை இருக்குது, வெயில் காலத்தில் மழை இருக்கும், எக்ஸாம்ஸ் கூட பாதிக்கப்படலாம், டென்த்து டுவெல்த் எக்ஸாம்ஸ்லாம் கொஞ்சம் ப்ரீபோன் பண்ணிக்கணும்னு கூட சொல்லியிருந்தீங்க. இந்த டிசம்பர்லேயும் இதே வாக்கு இதே விஷயத்தை நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணியிருந்தீங்க. தற்போது நம்ம பார்க்குறோம் கன்னியாகுமரி, கோவை, திருப்பூர், தென் மாவட்டங்களில் பல இடங்களில், சென்னையிலுமே கூட பல திடீர்னு பல பகுதிகளில் வந்து கொட்டி தீர்த்திருக்கிறது மழை. இந்த மழை வந்து வந்த உடனே உங்களுடைய கணிப்பு தான் நமக்கு ஞாபகம் வந்தது. இப்போ இந்த மழை தொடருமா? இந்த மழையின் வீரியம் எப்படி இருக்கும்?
நன்றி ஞாபகம் வச்சுட்டு சொல்கிறதுக்காக. பட் என்னென்னா, இது விஞ்ஞான பூர்வமான ஒரு ஆராய்ச்சி. இந்த மழை வந்து இயல்புக்கு அதிகமாக ப்ரீ மான்சூன் ரெயின் சொல்லிட்டு ஐஎம்டி சொல்லிடுவாங்க. பட் இது வந்து ரியலி மான்சூன் செட் ஆகிடுச்சான்னு டவுட் வர அளவுக்கு இந்த மழை தீவிரம் இருக்க போகுது. இப்போ ஆரம்பிச்சிருக்க மழை இன்னும் ரெண்டு மூணு நாள் தீவிரமாகும். இப்போ நேற்று வரை நேற்று ஒரு மழை பெஞ்சுது. பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருக்குது. பட் கர்நாடகாவில் வெஸ்ட் கோஸ்ட் கேரளாலாம் ஓரளவுக்கு மழை கிடச்சிருக்கு. தென் மாவட்டங்களில் கிடச்சிருக்கு. இந்த மழை வந்து throughout Tamilnadu except northern region, குறிப்பாக சென்னை கிட்டலாம் கொஞ்சம் இயல்புக்கு கொஞ்சம் தான் கிடைக்குமே தவிர பாக்கி ஏரியாவில் கிடைக்கிற அளவுக்கு இங்கே மழை கிடைக்காது. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த பத்தாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி கூட ஒரு புயல் சின்னம் உருவாக்கும் பே ஆஃப் பெங்கால் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன் என்னுடைய ஃபோர்காஸ்ட்டில். அது பிரகாரம் இப்போ ஒரு லோ ப்ரெஷர் ஏரியா ஃபார்ம் ஆக போகுது. மேபி இன்றைக்கோ நாளைக்கோ ஐஎம்டி வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து அந்த சிஸ்டம் வந்து ஈரக்காற்றெல்லாம் அந்த பக்கம் இழுக்கும்போது நம்மளுக்கு ட்ரை வெதர் இருக்கிறதுக்கு. பட் அந்த ட்ரை வெதர் வந்து இன்னொரு சிஸ்டம் வந்து அரேபியன் சீல இருக்கிற சீஸ் அதெல்லாம் உள்ளே இழுக்கும். அதனால் கேரளாவில் தென் மாவட்டங்கள்லாம் இயல்புக்கு அதிகமான மழை உண்டு. நம்மளுக்கு வந்து இந்த பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு வரைக்கும் லேசான மழை கிடச்சிட்டு பதினஞ்சாவதுக்கு அப்புறம் இயல்புக்கு அதிகமான மழை கிடைக்கும் சென்னை அந்த சுற்று வட்டாரங்கள்லாம். பட் இந்த சீசன் ஃபுல்லாகவே, அதாவது இந்த சீசன்றது ப்ரீ மான்சூன் அப்படின்றது ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது ப்ரீ மான்சூன். அந்த சீசனில் வந்து தமிழ்நாட்டில் இயல்புக்கு கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட்டுக்கு அதிகமாக மழை, அதாவது இந்த சீசனில் கிடைக்க வேண்டியதுக்கு ஐம்பது பர்சன்ட் அதிகமாக மழை கிடைக்கும்.
அதாவது இந்த கோடை காலத்தில் யூஸ்வலாக பெய்யக்கூடிய அந்த மழையை விடவே ஐம்பது சதவீதம் கூடுதலாக
ஆமாம், குறைஞ்சது ஐம்பது பர்சன்ட் அதிகமாக கிடைக்கும்.
மினிமம்.
ஆமாம், குறைஞ்சது ஐம்பது பர்சன்ட் கிடைக்கும்.
அதாவது நூறு பர்சன்ட் கூட வரலாம், டபுள் the rain இருக்கலாம்.
ஆமாம், இருக்கலாம். அதே நேரத்தில் கேரளாவில் வந்து இந்த வருஷத்துக்கு உண்டான மழையே கிடச்சிருச்சுன்னு சொல்கிற அளவுக்கு மழை பெய்யறதுக்கு சந்தர்ப்பங்கள் மிக அதிகம்.
கொட்டி தீர்க்க போகுது ஒரு ஷார்ட் பீரியட்ல.
ஆமாம், இந்த ரெண்டு மாதம் ஷார்ட் பீரியட் கிடையாது, டூ மந்த்ஸ். நம்ம மான்சூன்றது மூ
இல்லை, ஒன் இயருக்கான ரெயின் டூ மந்த்ஸில் வந்து ரெண்டே மாசத்துல கொட்டி தீர்க்கிறது.
இல்லை, நம்ம மான்சூன் சொல்கிறது மூணு மாதம் தானே, ஜூன் நாலு மாதம், ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர்,
இல்லை, அடுத்து ஜூன் ஜூலை வரத்துக்கு முன்னாடியே அதற்கான மழையும் பெய்யும்.
அதுக்குண்டான அளவுக்கு மழை கிடைக்கும்.
லிட்டரலி ஒரு அஞ்சு மாதம் மழை இருக்க போகுது.
இல்லை இல்லை ஜூன் ஜூலைக்கு இல்லை இல்லை அப்படி இல்லை, இப்போ மே வரைக்கும் கிடைக்க போகிற மழை தான் இயல்புக்கு அதிக அதிகமாக இருக்க போகிறது.
சிரப்புஞ்சி மாதிரி மொத்த கேரளா இருக்க போகுது. ஓகே.
மான்சூன் செட் ஆனதுக்கப்புறம் இந்த பிஹேவியரல் பேட்டர்ன் மாறி போயிடும். அதில் என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்கிறேன், ஒரு ஆக்சஸ் ஆஃப் இது பர்ஃபார்மன்ஸ் பதினெட்டு டிகிரி லாட்டிடியூடு, அதாவது மேற்கு கடை கடற்கரையோட ஒரு பதினெட்டு டிகிரி லாட்டிடியூட் எடுத்துங்க. கிழக்கு பக்கம் வந்து கிட்டத்தட்ட அசாம் அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் அந்த ஆக்சஸ் ஒரு ஒரு டில்டடாக போட்டுங்க. அதுக்கு மேலே இருக்க ஏரியாவில் ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் இயல்புக்கு மிக அதிகமான மழை, புயல் சின்னங்களோட கூடிய மழைகள் நிறைய உண்டு. தெற்க வந்து இயல்புக்கு குறைவான மழை உண்டு. ஸோ அப்போ தெற்குன்றது என்ன, தென் மாவட்டங்கள், குறிப்பாக வந்து ஆந்திரா, தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, கேரளா, Tamilnadu, இந்த நாலு மா மாநிலங்கள்லேயும் வந்து ஜூன்லேருந்து செப்டம்பர் ஒரு பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இயல்புக்கு குறைவான மழை கிடைக்காது. ஸோ இந்த கணிப்பு வந்து இந்த விஞ்ஞானபூர்வமான ஆராய்ச்சி கூடங்கள் இருக்கு இல்லையா, மீட்டராலஜிக்கல் சென்டர்ஸ், அவங்களால இந்த மாதிரி லாங் ரேஞ்ச் சொல்ல முடியாது. அவங்க வந்து பத்தொம்பது ரூபா சொல்லுவாங்களே தவிர இப்போவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரீ மான்சூன் ரெயின்ஸ் வந்து அவ்வளோ கரெக்டாக அவங்க ப்ரெடிக்ட் பண்ணல. என்ஓஏஏ அவங்களோட ஒரு ரிசர்ச் ஹவுஸ் இருக்குது. அவங்க எவ்ரி வீக் வந்து ஒரு ப்ராடக்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. அது ட்ராபிக்கல் அசார்ட்ஸ் அண்ட் கைட் இது வார்னிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து இருபத்தஞ்சாந்தேதி மார்ச் மாதம் தென் இந்தியாவில் மழையே கிடையாது அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஒன்றாந்தேதி ஏப்ரல் தென் மா Tamilnadu, கேரளா, ஆந்திராலாம் மழை உண்டு அப்படின்னு மாற்றிட்டாங்க ஒரு வாரத்தில். வேறஸ் நான் வந்து போன வருஷம் ஜனவரியில் ஃபெப்ரவரியில் உங்கள்கிட்ட இன்டர்வியூவில் பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சம்மரில் இயல்புக்கு அதிகமான மழை இருக்குன்னு நான் கொடுத்துருக்கேன். ஸோ எது விஞ்ஞானன்றது அதான் நடுநன்மையோடு இருக்கவங்க அவங்க வந்து முடிவு பண்ணிக்கலாம், நடுநிலையோடு இருக்கவங்க முடிவு பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மழையோட குறைவு, அந்த ஜூன்லேருந்து வரப்போ செப்டம்பர் வரைக்கும் இருக்க மழை குறைவு வந்து விவசாயிகளுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் போகணும். ஏன்னா இப்போ வரப்போகிற மழையை வச்சுட்டு நீராதாரங்கள் உள்ள இடத்துல அவங்க பண்ணலாம். அப்போ நீராதாரங்கள் எப்படி உபயோகப்படுத்திக்கணுன்றது இப்போ கிடைக்க போகிற அதிக மழையை அவங்க முயற்சி பண்ணி எடுத்துக்கலாம்.
ரெண்டாவது வந்து மேலே, அதாவது பதினெட்டு டிகிரிக்கு மேலே இருக்க ஏரியாவில் கிடைக்க போகிற இயல்புக்கு அதிகமான மழை அந்த புயல் சின்னங்கனால, அதாவது எக்ஸ் நம்மளுக்கு கடலில் வந்துன்னா வந்து ட்ராபிக்கல் ஸ்டாம்னு சொல்கிறோம், நிலத்தில் வர்றது வந்து எக்ஸ்ட்ரா ட்ராபிக்கல் ஸ்டாம்னு சொல்லுவாங்க. அதாவது anti cyclone, extra tropical storm, அதனால் வர பாதிப்புகள் வட இந்திய மாவட்டங்களில் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த பாதிப்புகள்னால அவங்கள தற்காத்து கொடுக்குற என்னுடைய வேதிக் மீட்டியாலஜி ஃபோர்காஸ்ட் வந்து ஃபுல் இயருக்கு பப்ளிஷாக இருக்குது. அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டால் நல்லதாக இருக்கும். இப்போ வந்து ஏப்ரல் பத்தாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே வரப்போகிற புயல் சின்னம் வந்து பர்மா, பங்களாதேஷ் பக்கம் திசை மாறி போயிடும். நம்மளுக்கு அந்த காற்று இழுத்துறதுனால உள் மாவட்டங்களில் மழை கிடைக்கும் வர வட கேடிசின்னு சொல்கிற ஏரியாவில் வந்து இயல்புக்கு குறைவாக மழை இருக்கும். ஆனால் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு இயல்புக்கு அதிகமான மழை கிடைக்கிறதுக்கு நிறையா சந்தர்ப்பங்கள். இதே மாதிரியே ஆமாம் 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 இதே மாதிரியே இன்னொரு புயல் சின்னம் வந்து மே மாதம் பத்தாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதிக்குள்ளே இருக்குது.
ஏப்ரல் பதினஞ்சுக்கு அப்புறம், அதாவது சித்திரை ஒன்றுக்கு அப்புறம் மழை அதிகமாக வரும்.
அது வந்து பாண்டிச்சேரியிலேருந்து நெல்லூருக்குள்ளே கரையை கடக்கும்னு கொடுத்துருக்கு.
எந்த எந்த டைம் பீரியட்?
ஏப் மே மாதம் பத்தாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதிக்குள்ளே ஒரு புயல் சின்னம்.
ஓகே
அது பாண்டிச்சேரியிலேருந்து நெல்லூருக்குள்ளே இருக்கிற ஏரியாவில் கரையை கடக்கும்னு கொடுத்துருக்கு. ஸோ அந்த புயல் வந்தால் நம்மளுக்கு கரைக்கிட்ட வரும்போது நம்மளுக்கு இயல்புக்கு அதிகமான மழை கிடைக்கும். ஸோ அதே மாதிரியா ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ளேயும் ஒரு புயல் இருக்குது. அந்த புயல் வந்து நெல்லூர்லேருந்து காக்கிநாடாக்குள்ளே இருக்க ஏரியாவில் கரையை கடக்கும். ஸோ இது எல்லாமே வந்து என் ஃபோர்காஸ்ட்டாக டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். பட் ஆல் செட் அண்ட் டன் என்னென்னா, இது வந்து திருப்பி திருப்பி சொல்கிறது, இந்த ஆராய்ச்சி வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்கறதில்ல, ஆயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சி.
ஓகே. இந்த மழையை நம்ம பார்க்கும்போது நீங்கள் வந்து கொட்டி தீர்க்கக்கூடிய மழை, அது வந்து பள்ளி தேர்வுகளையே பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் அவ்வளோ ஒரு ஒரு ஆபத்தான நிலையில் அவ்வளோ வெள்ளம் சூழக்கூடிய நிலைமையில மழை இருக்குமா?
நிச்சயமாக கேரளாலலாம் இயல்பு, அதாவது இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் யூனிவர்சிட்டி எக்ஸாம்ஸ்லாம் போஸ்ட் போஸ்ட் கிராஜுவேட் எக்ஸாம்ஸ்லாம் ஜூலைக்கு போஸ்ட்பான் பண்ணிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். எஸ்பெஷலி மெடிக்கல் இதில் எப்படி பண்ணாங்க, எதை பேஸ் பண்ணி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்
ஏன்னா ஜூலைன்றது நார்மலி அகாடமிக் இயர் முடிஞ்சு அடுத்த அகாடமிக் இயர் ஆரஞ்ச சமயத்தில் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மாதிரியே இது இந்த ஃபோர்காஸ்ட் நம்பி பண்ணியிருந்தாங்கன்னா I am really happy. But கேரளாவில் பார்த்தீங்கன்னா இயல்பு வாழ்க்கை ரொம்பவே கெட்டு போக போகுது மே மாதம் முடிகிற வரைக்கும். And as I told you, May மாதம் ஃபஸ்ட் வீக்லேருந்து டு பி வெரி ப்ரிசைஸ் அஞ்சாந்தேதிக்கு அப்புறம் இடி மின்னல் தாக்கலும் ஜாஸ்தியாக இருக்க போகுது.
ம்
அது வந்து ஆல்மோஸ்ட் மே இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அந்த பாதிப்புகள் இருக்கும். ஸோ அந்த மூணு வாரம் பீரியடுன்றது கிரிட்டிக்கல் பீரியடு. ஸோ அது அதுக்கும் மக்களை தற்காப்புக்கிறதுக்கு சொல்கிறதுக்காக இன்ஃபர்மேஷன் அடிமட்ட மக்கள் வரைக்கும் அந்த இன்ஃபர்மேஷன் போகணும். அது போனால் தான் உயிரிழப்புகளை தவிர்க்க முடியும்.
ஓகே, இந்த மழையெல்லாம் பேசும்போது ஒரு இன்னொரு ஒரு ஷாக்கிங்கான விஷயம், நாக்கிங் ஆன் the door அப்படின்ற மாதிரி நம்ம கதவு பக்கத்துலேயே ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்ற மாதிரி மியான்மரில் நடந்த எர்த்குவேக் அது வந்து உண்மையாலுமே வந்து பலரை வந்து நிலைகுலைய வைத்திருக்கிறது. நம்மளுடைய பார்டர்ஸில் நம்ம பார்க்குறோம், நார்த் ஈஸ்டர்ன் ரீஜியன், அது நமக்கு பே ஆஃப் பெங்கால் வரைக்கும் நமக்கு நம்ம வந்து அது தாக்கம் இருக்குமோன்ற அச்சத்தை ஏற்படுத்தி தான் அந்த நாளில் எவ்வளோ பேர் இறந்துருக்காங்கன்னு பார்க்குறோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே வந்து கன்ஃபார்ம் டெட் பாடி எடுத்திருக்காங்க. மூணாயிரம் பேர் இறந்துருப்பாங்கன்னு ஒரு அச்சப்படு அச்சப்படக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடியதாக இருக்குது. அப்பேற்பட்ட தாக்கம் இது. பூகம்பம் வந்து ஒரு எப்பேற்பட்டதுன்னா அடுத்தடுத்த சீக்வன்ட் அடுத்தடுத்த நடந்துகிட்டே இருக்கிறத பார்க்குறோம். நேபாளில் அந்த நிலநடுக்கம் வந்ததை பார்த்தோம். அது வந்து டெல்லி வட மாவட்ட வட மாநிலங்களில் பல இடங்கள்ல வந்து நில அதிர்வு வந்ததையும் பார்க்குறோம். இந்த மியான்மர் நமக்கு வந்து ஜப்பானில் வர்றது புரிஞ்சுக்க முடியுது, மியான்மர் மாதிரி இடத்துல வர்றது நம்ம எப்படி பார்க்கறது? ஹிமாலயாஸில் அடுத்தடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பார்க்குறோம், ஹிமாலயாஸ் தொடர்ந்து ஒரு அச்சுறுத்தலில் வந்துட்டு இருக்கு. மியான்மரும் இந்த ரீஜன் இந்தியன் ஓஷன் ரீஜனில் பே ஆஃப் பெங்கால் இந்த இடம், இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்லை, நீங்கள் வந்து அப்பப்போ நம்ம டெம்ப் மெமரி லாஸ் மாதிரி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி எட்டில் சைனாவில் வந்தது, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜப்பானில் பெரிய சுனாமி வந்தது, ரெண்டாயிரத்தி நாலில் சுமத்ராவில் வந்தது.
ம் ம் ம்
இதுக்கு நடுவில் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி ரெண்டு செப்டம்பர்னு நினைக்கிறேன், நாற்பது kilometre off the coast of Paki இது பாண்டிச்சேரி ஒரு பூகம்பம் வந்தது. நம்ம சென்னையிலலாம் கூட உணர்ந்தோம்.
ம்
அதோட ஆஃப் ஷூட், அதாவது அது முதல்ல சிக்னல், அப்புறம் வந்தது தான் ரெண்டாயிரத்தி நாலு பூகம்பம்.
ம்
ஸோ அது மாதிரி இந்த ஹிமயமண்டலத்தை ஒட்டி இருக்கிற இடத்துல எப்போ பார்த்தாலும் பூகம்பம் வரும்னு சொல்லிட்டு ஜியாலஜிஸ்ட் ஜென்ரலாக பத்தொம்பது ரூபா சொல்லிடுவாங்க. நிறைய பேர் யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்க மாதிரியே சொல்லிட்டு போயிடுவாங்க. But none of this people gave a warning about Myanmar, that is Burma.
ம் S
But மயன்மாரில் இருக்கிறது ஒரு பெரிய ஃபால்ட்டு.
ம்
அந்த ஃபால்ட்டு பிளேட் வந்து நம்ம சுமத்ரா பிளேட் வரைக்கும் அதோட இது இருக்குது. ஸோ சுமத்ரா பிளேட்டே வந்து ஆல்ரெடி டூ தௌசண்ட் ஃபோர் பூகம்பத்தில் வந்து ஒரு பிளேட் மேலே ஒரு பிளேட் ஏறி உக்காந்துட்டு இருக்கு.
அதுக்கப்புறமா?
ஆமாம், it has lit literally one plate sitting ஒரு அதர் பிளேட்ன்ற அளவுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது.
Okay,
அது ஒன்றும் செ செட் ஆகலை. பட் இதை தவிர ரிங் ஆஃப் ஃபயர்ன்றது வந்து ஜப்பானை சுற்றி இருக்க இடமும் சவுத் பசிபிக்கில் இருக்க இடமும். இப்போ நீங்கள் வந்து மியான்மரை பற்றி சொன்னீங்க, ஜப்பானை பற்றி சொன்னீங்க, இதெல்லாம் சொன்னீங்களே தவிர பாப்பா நியூ கினியாவில் சிக்ஸ் பாயிண்ட் நைன் எர்த்குவேக் வந்திருக்கு. இதில் எல்லாத்துலேயுமே வந்து வேதிக் மீட்டியாலஜியில் என்னுடைய ஆராய்ச்சி பேப்பர் வந்து போன வருஷம் பப்ளிஷ் ஆனது, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இந்த இருபத்தாறாம் தேதியிலேருந்து இருபத்தொம்பதாம் தேதிக்குள்ளே சைனா, திபேத்து, தாய்வான் இந்த ரீஜனில் பெரிய பூகம்பம் வரும்னு கொடுத்துருக்கேன்.
வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறமா?
மார்ச் இருபத்தாறுலேருந்து இருபத்தொம்போது பூகம்பம் வரும்னு சொல்லிட்டு ஜனவரி இருபத்தி நாலில் பப்ளிஷ் ஆன என்னுடைய பேப்பரில் கொடுத்துருக்கேன், வந்திருக்கு.
ஓகே ஓகே இப்போ மியான்மரில் வந்திருக்கு.
இப்போது என்ன சொன்னால் திபேத்து, சைனா கொடுத்துருக்கேன், தாய்வான் கொடுத்துட்டேன், மயன்மார் சொல்லலையே அப்படின்னு சொன்னால் ஒத்துக்கிறேன், என்னுடைய கெப்பாசிட்டி கம்மி தான். பட் என்னோடய ஆராய்ச்சியில் தேதி கரெக்டாக வந்துருச்சுல்ல, இருபத்தாறுலேருந்து இருபத்தொம்பதுக்குள்ளே தான் இருபத்தெட்டு
லிட்ரலி அதே ரீஜன் தானே, திபெத்து சைனாக்கும் கீழே தானே.
அதெல்லாம் சொல்லலாம். சி நானே சொல்கிறேன், வேதிக்குன்னு சொல்கிறதுக்காக இகழறதோ இல்லைன்னா அதை பற்றி தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது சுத்தமாக பகுத்தறிவே இல்லைன்றது தான் அர்த்தம்.
அது ஆராய்ச்சி பண்ணணும், நான் கற்றுக்குட்டின்னு நூறு வாட்டி சொல்லிகிட்டு இருக்கேன். சரி, இந்த மாதிரி டேட் பிரித்து பிரித்து கொடுத்துருக்கேன் இல்லையா?
ம்
இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி மூணு ஒரு பூகம்பம் வரும்னு கொடுத்துருக்கேன், சவுத் பசிபிக்னு கொடுத்துருக்கேன். அப்போ நியூ நியூசிலாண்டுக்கு பக்கத்தில் செவன் பாயிண்ட் ஒன் எர்த்குவேக் வந்தது.
ம்
சரி, அதுக்கப்புறம் ஒன்றாந்தேதியிலேருந்து ஏழாந்தேதி வரும்னு கொடுத்துருக்கேன். பாப்பா நியூகினியான்னு கொடுத்துருக்கேன்.
ம்
Papua New Guinea six point nine வந்திருக்கு. இப்போ பத்தாந்தேதியிலேருந்து பன்னெண்டாந்தேதி சுனாமி தாக்கக்கூடிய பூகம்பம் வரும்னு கொடுத்துருக்கேன். அதுவும் China, East Indonesia, Papua New Guinea, Turkey கொடுத்துருக்கேன். இதுக்கு நடுவில் என்னுடைய ஃபோர்காஸ்ட்டை I used a phrase, கடலுக்கு அடியில் இயல்புக்கு அதிகமாக பூகம்பங்கள் நிகழும் அப்படின்னு கொடுத்துருக்கேன்.
ம்
கிரீஸை ஒட்டி இருக்கிற ஐலாண்டில் போன ஃபெப்ரவரின்னு நினைக்கிறேன், ஃபெப்ரவரி மாதத்தில், ஜனவரி ஃபெப்ரவரி மாதத்தில் தொடர்ந்து கடலுக்கு அடியில் நிலநடுக்கங்கள் வந்தது. எவ்வளோ வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்தில் ஏழாயிரம் பூகம்பங்கள் வந்தது. ஸோ இது வந்து ஆராய்ச்சியில் வந்து கடலுக்கு அடியில் பூகம்பம் வரும்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் அது வந்து பூகம்பம் தான் இருக்கும், அதனால் சுனாமி வருன்ற வார்த்தையை நான் யூஸ் பண்ணலை. Undersea waves of undersea earthquakes அப்படின்ற வார்த்தை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வரப்போகிற மாதங்களில் மிக அதிகமாக பூகம்ப நிகழ்வுகள் இருக்குது. அதாவது சொல்லி முடிக்கிறேன், மே இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ளே China, U S west coast, Turkey, Greece, Mediterranean Sea அந்த ஏரியாவில் ஒரு பெரிய பூகம்பம், சுனாமி தாக்கக்கூடிய பூகம்பம்.
எந்த ரீஜனெல்லாம் ம் okay
இது வந்து சுனாமி இல்லை அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டில் சைனாவில் பாதிச்சதில்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி பூகம்பம். பட் இது இதுவுமே வந்து அந்த டைமோட ரிலேட் பண்ணி பார்க்கும்போது it will be above the equator, northern ஹெமிஸ்பியரில் தான் இருக்கிறதா இண்டிகேட் பண்ணுது. அப்போ நான் சொல்லிருக்க லொக்கேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா China, U S west coast, Greece, Mediterranean Sea இதெல்லாமே அங்கே தான் வருது. இந்த பூகம்பங்கள் வந்து ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் கண்டினியூ ஆகும்.
ம்
அதில் டிஃப்ரெண்ட் என்னோடய ஃபோர்காஸ்ட்டை போய் பார்த்தா அந்த டேட்ஸ் தான் இருக்குது. இப்போ இந்த two thousand twenty five forecast most probably இன்னொரு ஒன் வீக்கில் பப்ளிஷ் பண்ணிவிடுவேன். அதில் இதுக்கப்புறம் இருக்கிற டேட்ஸ் தான் வந்துடும். தென் ஜூலைலேருந்து ஜூன் ஃபஸ்ட் வீக்லேருந்து ஆரம்பித்து ஜூலை லாஸ்ட் வீக் வரைக்கும் இயல்புக்கு அதிகமாக எரிமலைகள் வெடித்து சிதறும்.
ம்
இது வந்து அட்லாண்டிக் ஓஷனில் இருக்கிற எரிமலைகள். அதே மாதிரியே Pacific ring of fire, northern Pacific ring of fire, southern Pacific ring of fire இதில் அண்டு நம்மளோட சுமத்ரா இந்த ஐலாண்ட்ஸ் கிட்ட இருக்கிற ஐ இந்தோனேஷியாவில் இருக்க இது வல்கனோஸ்லாம் எரப்ஷன்ஸ் இருக்குது. அதை பற்றியும் லொக்கேஷன் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் வரப்படுற நிகழ்வுகள் வந்து நைன்த் ஆகஸ்ட்லேருந்து டுவெல்த் ஆகஸ்ட்டு அதுவும் கிரீஸ், டர்க்கி, கிர்கிஸ்தான் அப்படின்னு இருக்குது. இந்த கிர்கிஸ்தான்றது எப்படின்னா டர்க்கிக்கு கிழக்க, அர்மேனியாவுக்கு தெற்க, ஈராக்குக்கு வடக்க, சிரியாவுக்கு கிழக்க, அந்த ஏரியா இருக்கிறது கிர்கிஸ்தான்.
ம்
அந்த லொக்கேஷனில் இருக்குது. அதே மாதிரி எர்த்குவேக் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தாறு ஆகஸ்ட், இதெல்லாம் வந்து டேட் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்கிறது அந்த லொக்கேஷன் தான் கொடுத்துருக்கேன்.
ஓகே, சென்ட்ரல் ஏஷியான்னு புரிஞ்சுக்கலாமா?
இந்த சென் ஆமாம், சென்ட்ரல் ஏஷியா தான் அந்த ரீஜன்.
ஓகே,
பட் வந்து நான் கிர்கிஸ்தான் ஸ்பெசிஃபிக்காக ஒரு கொடுத்துருக்கேன், கிரீஸ் கொடுத்துருக்கேன், டர்க்கி கொடுத்துருக்கேன். இது என்ன டர்க்கி எல்லாமே ஏற்கனவே ஃபால்.
ஸோ யூரோப் அட்ஜாயினிங் பார்ட்ஸும் இருக்குது.
ஆமாம், அதாவது டர்க்கி வந்து ஒரு ஃபால்ட்டில் இருக்குது, கிரீஸ் வந்து it's known to be இந்த லைனில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற லைனில் இருக்குது.
ஓகே. ம்
அண்ட் மெடிடரேனியன் சீன்றது வந்து I already given இந்த மந்த் ஆஃப் மேல இருக்கிறதுக்கே அந்த மெடிடரேனியன் சீ கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. தென் பதிமூணாந்தேதி பதினஞ்சாந்தேதி செப்டம்பரில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அதில் இருக்குது. ஜூலைலேருந்து ஆகஸ்ட் தேர்டுக்குள்ளே இருக்கிற பூகம்பங்கள் மகாராஷ்டிரா, குஜராத்,
ஜூலைலேருந்து வரக்கூடிய ஜூலை ஆகஸ்டில் மகாராஷ்டிரா குஜராத்தில் வரலாம்.
ஆகஸ்ட் மூணாந்தேதி. ஆமாம் ஆமாம், அதாவது ஜூலை ஃபஸ்ட் வீக்லேருந்து ஆரம்பி ஜூலை லாஸ்ட் வீக்லேருந்து ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்குள்ளே இருக்க பூகம்பம் வந்து மகாராஷ்டிரா, குஜராத் அந்த ஜோனில் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம்
தென் பவர்ஃபுல் எர்த்குவேக் வந்து twenty first to twenty sixth September Andaman, Sumatra.
Sumatra
ஆமாம், seventeenth to twenty first to twenty sixth September.
எந்த date sir?
அந்த நவ அக்டோபர்லேருந்து இல்லை அக்டோபர்லேருந்து ஆல்மோஸ்ட்டு ஜனவரி தேர்ட் வீக் வரைக்கும் இயல்புக்கு அதிகமான பூகம்ப நிகழ்வுகள் வந்து நம்மளுடைய இந்திய பெருங்கடல் ஒட்டின சுமத்ரா அந்த இந்தோனேஷியாவில் இருக்குது.
அதில் ஏதாவது சுனாமி அலர்ட் இருக்கா நமக்கு? ம்
அதில் வந்து சுனாமி வரக்கூடிய பாதிப்புகள் மிக மிக அதிகம். அது அது
இது Indian Ocean region, Bay of Bengals புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், இந்தியன் ஓஷன் ரிட்ஜ் அது ரெண்டும் அந்த மீட் பண்ணுற ரிட்ஜ் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் செப்டம்பர் இருபத்தொன்னாந்தேதி ஆரம்பித்து நவம்பர் இது டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கிற ஏரியா டைமில் இயல்புக்கு மிக அதிகமான பூகம்பங்கள், சுனாமி தாக்கக்கூடிய பூகம்பங்கள் இருக்குது.
ம்
இதில் வந்து ரீசெண்டாக ஒரு ரிப்போர்ட் ஒன்று படித்தேன். Off the coast of Chennai ஒரு அணைஞ்சு போன பூ வேல்கனோ இருக்குது அப்படின்னு ஒரு ஆர்டிக்கிள் படித்தேன்.
ம்
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் அது அணைஞ்சு போச்சா திருப்பியும் வந்து அதுக்கு வந்து இது இருக்கா அப்படின்ற லைஃப் இருக்கான்னு தெரியாது. பட் அதுக்குள்ள நிகழ்வுகள் எதுன்னா அதுவும் நம்மளோட டெக் இந்த பிளேட்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணும். பட் இதில் வந்து நம்ம ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தோன்னா தென்னிந்தியா பொறுத்த வரைக்கும் சுனாமி தாக்கத்தினால வந்த பாதிப்புகள் தான் மிக அதிகமே தவிர பூகம்பத்தினால வந்த பாதிப்புகள் மிக மிக குறைவு.
ம்
அது வந்து ஹிஸ்ட்ரியில் நிறைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்து
இங்கே எனக்கு என்ன தோணுதுன்னா, சுமத்ரானோடனே நமக்கு அந்த நம்ம அந்த பிளாட்டியூவே நமக்கு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நாலில் பாதிப்பு ஏற்படுத்தி அதே பிளேட், அந்த பிளேட்
இல்லை வரணும்னு எதிர்பார்க்க வேண்டாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன் கேட்டுங்களேன்.
வரணும்னு எதிர்பார்க்கல, வருமோன்னு பயப்படுறோம்.
இப்போ இல்லை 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 பயப்படுறது நியாயம். பயப்படுறதுக்கு தடுக்கிறதுக்கு உண்டான விஞ்ஞானம் இருக்கும்போது அதை பர்ஃபெக்ட் பண்ணணுன்றதுக்கு ஏன் முயற்சி இல்லை?
இப்போ நான் இருபத்தாறுலேருந்து இருபத்தொம்போது பூகம்பம் வரும்னு கொடுத்துருக்கேன், சிவியர் பூகம்பம் வரும்னு சொல்லியிருக்கேன். Myanmarல வந்து உயிரிழப்புக்கு வந்துருச்சு. இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி மூணு வரும்னு சொன்னால் நியூசிலாந்து வந்துருச்சு, உயிரிழப்பு இல்லை. ஒன்றுலேருந்து ஏழு சொன்னேன், பாப்பா நியூகினியாவில் வந்துருச்சு, உயிரிழப்புகள் இல்லை, பூகம்பம் வந்துருச்சு. ஸோ சொன்னதில் ஏதோ ஈவெண்ட் இருக்குது, ஒன்றுத்துல தான் பெரிய உயிரிழப்பு இருக்குது. இப்போ அடுத்துல வரப்போகிற உயிரிழப்பு இருக்கா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. அது ஏன் why don't we do is proper research?
ம்
நான் கதறிட்டு இருக்கேன், நான் கற்றுக்குட்டி தான், எங்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் இது பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச நாலேஜில் இந்த தியரியை டீகோட் பண்ணி டேட் வரைக்கும் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து லொக்கேஷன் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியும். எந்த அளவுக்கு கரெக்டாக சொல்ல முடியும்னா, இப்போ வந்து சென்னையில் வந்து பூகம்பம் வரப்போகுது அப்படின்னா, சென்னையில் வந்து இந்த ஏரியாவில் இந்த தெரு, இந்த நாலு தெரு இருக்க லொக்கேஷன் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூடிய சொல்ல முடியும். அந்த இடத்துல மேக்ஸிமம் அதோட சென்டர் இருக்கும், எபி சென்டர் இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம சொல்ல முடியும். ஆனால் அதுக்குண்டான ஆராய்ச்சி ஒரு டீம் ப்ராப்பராக இன்வால்வ் ஆகணும். அது வந்து அரசாங்கம், மத்திய அரசாங்கம் வந்து இந்த விஞ்ஞான இந்த இது வரைக்கும் நான் பண்ணுற ஆராய்ச்சியை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் மொத்தமாக ஹேண்ட் ஓவர் பண்ண தயார். I am willing to spend my time with them until they achieve the results. நான் எந்த ஆங்கிளில் போனால் ரிசல்ட் அச்சீவ் பண்ண முடியும்னு நான் கன்சீவ் பண்ணி வச்சுருக்கேன்னா அதெல்லாமும் ஃபுல்லாக ஷேர் பண்ண தயார். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த இந்த பூகம்ப சைக்கிள்ன்றது once in two two and half years வந்து திருப்பி திருப்பி வரும். அதில் சிவியரிட்டி, லெஸ் சிவியரிட்டி, அஞ்சு எர்த் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து எர்த்குவேக் வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேர் செத்து போயிருக்காங்க ஈரான் ஈராக்கில். அதனால் எர்த்குவேக்கோட இன்டென்சிட்டிக்கும் டெத் டோலுக்கும் சம்மந்தமே கிடையாது. It all depends upon how it is happening, how closer to the surface, how deeper இந்த சர்ஃபேஸ் அப்படின்றத பொறுத்து இருக்குது. ஸோ அதே மாதிரி சுனாமி தாக்கக்கூடியதுக்கு சில சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது. அதெல்லாம் முன்கூட்டியே, முன்கூட்டினா என்ன, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு எத்தனை வருஷத்துக்கு எஃபிமெரிஸ் கால்குலேட் பண்ண முடியுமோ அத்தனை வருஷத்துக்கு டைம் டேபிள் போட்டுடலாம்.
ம் அச்சுறுத்தக்கூடிய வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்.
இது அச்சுறுத்துன்றதை விட தற்காத்து கொள்ள வகைன்னு சொல்லி பழகுங்க. எதுக்கு அச்சுறுத்தணும்?
நீங்கள் இந்த டைம் வந்து சார்ட் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
இதில் நமக்கான டீகோடிங் இன்டர்பிரிட்டேஷன்ஸ் என்னென்ன
இது இந்த வருஷத்துக்கு உண்டான இல்லை இல்லை இது இந்த வருஷத்துக்கு உண்டான ஜியோசென்ட்ரிக் கிராஃப். இது மாதிரியே ஒரு கிராஃப் ஒவ்வொரு வருஷத்துக்கும் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன்.
நம்ம போடுவோம். நம்ம ஒவ்வொரு சா சாணக்கியாலும் ஒவ்வொரு சித்திரைக்கும் நம்ம ரிலீஸ் பண்ணுறோம், ஜனவரியிலும் ரிலீஸ் பண்ணுறோம்.
ஆமாம், இது ஒவ்வொரு வருஷத்துக்கும் இந்த கிராஃப் ப்ரிப்பேர் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஆறு அடி நீளம்.
ம்
இது வந்து மேனுவலாக தான் நான் பண்ணுறேன். இது வந்து சிஸ்டம் சிமுலேட் பண்ணால் இது பிரிண்ட் பண்ணுறதுக்கு உண்டான பிரிண்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு சரியாக எனக்கு கிடைக்கல. Or I am not able to identify it properly. இந்த ஜியோசென்ட்ரிக் கிராஃப் வந்து எப்படின்னா, இந்த கிராஃப் எந்த வருஷமும் ரிப்பீட் ஆகாது. நான் வந்து கடைசி ஒரு அறநூறு வருஷம் எழுநூறு வருஷத்துக்கு கிராஃப் நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்கும் கிராஃப் போடுறது கிடையாது, டேட்டா வச்சு அனலைஸ் பண்ணிப்பேன். ரிப்பீட் ஆனதே கிடையாது. இப்போ what ever that, இப்போ இதில் வந்து பீக்குன்னு இருக்க இது வந்து இதே மாதிரி பீக் நான் பார்க்குறோன்னா அட்லீஸ்ட் நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் அனலைஸ் பண்ணோம். அப்போ மூணோட பீக் இருக்கும், பட் பாக்கி பிளானட்ஸ் அந்த இதில் மேட்ச் ஆகுது.
ம்
புரியுதுங்களா? ஸோ இது இது ஒன்றுமே மேட்ச் ஆகாத போது இதுக்கு பின்னாடி இது ஒர்க்கிங்கோட ஈக்குவேஷன்ஸ் நம்ம வேதிக் சயின்ஸில் இருக்குது.
ம்
So modern data, Vedic science, அதுதான் உண்மையான ஆராய்ச்சி உண்டா இல்லையா? நான் என்னுடைய கட்டம் போட்டு எட்டில் சூரியன் இருக்குது, ஒம்போதில் குரு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க போகிறதுன்ட்டு அது ஒரு தியரி. அது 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 வந்து கிண்டலோ கெல்லியோ பண்ணவே கூடாது.
கொலாபரேஷன் இருக்கணுன்றீங்க.
இல்லை இல்லை, அதில் என்னென்னா அதுக்கு வந்து அஷ்டவர்க்கம் கணக்கு போட்டு அதுக்கு மார்க்கெல்லாம் உண்டு. ஒவ்வொரு பிளானட்டும் ஒவ்வொரு நிலையிலையும், அதாவது நட்சத்திர பாதம், நவாம்சம், திரும்ச திரும்சாம்சம், துவாதசாம்சம், சப்தாம்சம், திரிகோணம் இப்படின்னு ஒவ்வொரு நிலையிலையும் போட்டு ஒவ்வொரு நிலையிலையும் அதுக்கு பவர் ஜாஸ்தி ஆகிட்டே போச்சுன்னா அதோட சிக்னிஃபிகன்ஸுக்கு உண்டான ரிசல்ட் சொல்லியிருக்கு. பட் இமேஜின் பண்ணி பாருங்கள், ஒரு கம்ப்யூட்டர் இல்லாத காலத்தில் இதை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணால் what is the human effort save? இன்றைக்கி கம்ப்யூட்டர் இருக்கும்போது நான் அந்த டேட்டாவை தட்டின உடனே அந்த சார்ட் வரப்போது, அதோட அஷ்டவர்க்கம் கால்குலேஷன் வரப்போது, அதோட ஸ்தான பலம் வரப்போது, அதை வச்சு அரைவ் பண்ண முடியும். பட் எந்த தேதி கால்குலேட் பண்ணணுன்றது தெரியணும்ல, புரியுதுங்களா? ஒரு ஒரு இன்ஜின் ஒன்று பிரேக் டவுன் ஆகிடுச்சு, ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்றாங்க, ஒரு டாக்டர் அர்ஜென்ட்டாக போயிட்டுருக்கார், சர்ஜரிக்கு போயிட்டுருக்காரு. அவனை பார்த்துட்டு ஒரு காம்பனண்ட் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்குண்டான காம்பனண்ட் இவ்வளோண்டு ஒரு காம்பனண்ட் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு now you start இன்ஜின்னா எவ்வளோ சார்ஜஸ்னால் டென் தௌசண்ட் டாலர்ஸ் அப்படின்னு. என்னத்துக்கு அவ்வளோன்னு? இது இவ்வளோன்னு தானே. இன்னொன்று அந்த காம்பனண்ட்டுக்கு ஃபைவ் டாலர்ஸ் தான். பட் எந்த காம்பனண்ட்டு எந்த சைடில் பண்ணணுன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் nine thousand nine ninety five dollars. அது மாதிரியா இந்த ஈக்குவேஷன்ஸ் இருந்தால் தான் இந்த சிக்னிஃபிகன்ஸ் யூஸ் பண்ண முடியும். இந்த ஈக்குவேஷன்ஸ் காலங்காலமாக ஜியோசென்ட்ரிக் ஸ்டடி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருந்த நம்மளுடைய மூதாதையர்களை கண்டுபிடிச்சது.
ம்
நம்ம தமிழ் தமிழ்னு சொல்லி பிரித்தாள்றதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோமே தவிர, தமிழன் தான் சான்ஸ்கிரிட் கண்டுபிடிச்சான்னு ஏகலைவன் ஒருத்தர் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஆராய்ச்சி பண்ணி டாக்டரேட் வாங்கியிருக்கார்.
ம்
அப்போ நம்ம கண்டுபிடிச்ச பொருளையே நம்ம இழிவு பண்ணிகிட்ருக்கோம், உண்டா இல்லையா? நான் ஒரு பொருளை கண்டுபிடிச்சேன், நான் தங்கத்தை கண்டுபிடிச்சேன், குப்பையில் கொண்டு போய் போட்டுருவாங்களா? எனக்கு இரும்பு தான் முக்கியம்னு யோசனை பண்ணி பாருங்கள். இரும்பு யூஸ் பண்ணுற அளவுக்கு தமக்கு தங்கத்தை யூஸ் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்களா? அந்த மாதிரியா இருக்குது கம்பேரிசன்றது. எதுக்கு எது comparison? You have a wonderful science in your இது இது வேறு எங்கேயுமே கிடைக்காது. இதுக்கு தமிழ்லேயும் இன்டர்பிரிட்டேஷன்ஸ் இருக்குது. அந்த தமிழை படிக்கிறதுக்கே ஒரு தமிழ் டீச்சர் வேணும் கற்றுக் கொடுக்கறதுக்கு. ஏன்னா அந்த மாதிரி லாங்குவேஜ் அது. திருக்குறளை கொடுத்தோன்னே எத்தனை பேருக்கு உடனே அர்த்தம் சொல்ல முடியும்? கற்க கசட சொல்லுவாங்க தவிர சில திருக்குறளுக்கு அர்த்தம் சொல்கிறதுக்கு we need a reference book. So அந்த மாதிரி நிலைமையில தான் இந்த தமிழையே வளர்த்துருக்கோம். அப்போ இதை எப்படி வளர்க்க போகிறோம்? வளர்க்க மாட்டோம். அதுக்குன்னு ஒரு டெடிக்கேட்டட், ஒரு அன்பயாஸ்டு மைண்டு, ஒரு தேசபக்தியோட ஒரு மைண்ட் இருந்தால் தான் இதை எடுத்துகிட்டு போக முடியும். அதுதான் வருத்தம். ஏன்னா இது வந்து தற்காப்பு விஞ்ஞானமே தவிர இழப்பு சொல்கிற விஞ்ஞானம் கிடையாது. இப்படி ஒரு பெரிய பாதிப்பு வருது, stay away from the place. ஒரு புயல் வரப்போது இந்த த கஜா சைக்ளோன் வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு வருஷம் ஏழு மாதத்துக்கு முன்னாடி பாண்ட் நாகப்பட்டினத்தில் கிராஸ் பண்ணும்போது தேதி ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கேன், எந்த விஞ்ஞானத்திலும் சொல்ல முடியாது. இப்போ வரப்போகிற சைக்கிள் ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி கூட சொல்ல சொல்ல நான் I have proof that.
ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி தான் சொல்ல முடியும்.
மூணு நாளுக்கு மட்டும் தான் சொல்கிறாங்க, மூணு நாளுக்கு மட்டும் தான் சொன்னேன். எங்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது அதுக்கு. நான் அது வந்து அவங்கள மட்டும் சொல்ல, அவங்க சார்ந்திருக்க விஞ்ஞானத்தோட குறைபாடு, அதனால் அது வந்து தவறுன்னு சொல்ல மாட்டேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை விட பெட்டர் விஞ்ஞானம் இருக்குது, ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணுவோன்ற நான். புரியுதுங்களா?
கண்டிப்பாக அரசு.
அதுதான் என்னுடைய ரிக்வஸ்ட்டே தவிர, இது வந்து அழிவை சொல்கிற விஞ்ஞானம்னு சொன்னாங்கன்னா அந்த விஞ்ஞானத்தோட வீரியத்தையோ அந்த விஞ்ஞானத்தோட உபயோகத்தையோ தெரிஞ்சிக்காமல் இருக்காங்க அப்படின்னு தான் என்னோடய வருத்தம். இப்போ நான் கொடுத்துருக்க குறிப்புகளுக்கு உண்டானது எல்லா ஃபோர்காஸ்ட்டும் அகாடமிலையும் இருக்குது, Tamilnadu மன்றத்துலேயும் என்னுடைய வெதர் ஃபோர்காஸ்ட் இருக்குது. மோஸ்ட் ப்ராப்ளி another fifteen days பாக்கி ரெண்டு ஃபோர்காஸ்ட்டும் போ போஸ்ட் ஆகிடும். குளோபல் வெதர் ஃபோர்காஸ்ட்டு, அதே மாதிரியே earthquake forecast. Keep tracking it. எது வருதோ அதை வந்து ஹைலைட் பண்ணுங்கள், உங்கள் நியூஸ்லேயும் ஹைட் பண்ணுங்கள். இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து செப்டம்பர்லேருந்து இந்த வருஷம் முடிவு வரைக்கும், குறிப்பாக சொல்லப்போனால் அடுத்த வருஷம் மார்ச் வரைக்கும் இயல்புக்கு மிக அதிகமாக இடி மின்னல் தாக்கல்,
ம்
அதே மாதிரி cloud burst, flash floods.
Cloud burst இருக்கு,
ஆமாம், cloud burst, flash floods, cyclones எல்லாம் திடீர் பெருமழை.
திடீர் மழை, பெருமழை.
ஆமாம், அதனால் அப்போ திடீர் பெருமழை வந்ததுனால ஃப்ளாஷ் ஃப்ளட்ஸ் வரும், அது அதனால் உயிரிழப்புகள், அப்புறம் இயல்பு வாழ்க்கை கெட்டு போகிறது, அதெல்லாம் இருக்குது.
ம்
செப்டம்பர் ஆரம்பித்து டிஸ் நம்ம ச Tamilnadu, தெற்கு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, இது நாணுத்துக்கும் என்னுடைய ஃபோர்காஸ்ட்டை ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்கேன்.
எந்தெந்த ரீஜியன்?
எந்த ஆமாம், இதில் வந்து என்ன முக்கியம்னா, இந்த இடி மின்னல் தாக்கல்ன்றது வந்து மக்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் போகலன்னா உயிரிழப்புகள் தவிர்க்க முடியாது.
டெக்கான் பிளாட்டிக்கும் கீழே. ஓகே.
சரி, உயிரிழப்புகள்னால் கால்நடையிலேருந்து எல்லாமே உயிரிழப்புகள் தானே. ஒரே இடத்துல ஒரு மாட்டு பண்ணை வச்சுருக்கவரோ ஒரு ஆட்டு பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு அவங்களோட மொத்த சொத்தும் போயிடுச்சுன்னா கஷ்டம் இல்லையா?
ம்
ஸோ அது முன்னாடியே வார்னிங் எடுத்துகிட்டு போகணும். ரெண்டாவது வந்து மேகமூட்டமாக தான் இருக்குது, மழை பெய்யலன்னு சொல்லிட்டு செல்ஃபோன் பேசிட்டு போனால் you are attracting lightning. ஏன்னா வறண்ட சமயத்துலேயும் இடி அடிக்கும், மழை பெய்யும்போது தான் இடி அடிக்கணும்னு இல்லை.
ம்
ஸோ அந்த சமயத்தில் உங்களோட மொபைல் சிக்னலுன்றது it's இது மாதிரி எர்த்திங் மாதிரி, அதெல்லாமும் வார்னிங் கொடுக்கணும்.
ம்
ஸோ உங்களோட நியூஸ் சேனலில் செப்டம்பர்லேருந்து அந்த வார்னிங்கை ஒவ்வொரு சமயத்துலேயும் இடி மின்னல்லேருந்து மழைக்கடியில் ம மரத்துக்கடியில் போய் ஒதுங்காதீங்க, அந்த மாதிரி விஷயங்களை வந்து வார்னிங் கொடுங்க. உயிர் உயிரிழப்புகள் இல்லாதபடி தவிர்த்துட்டோன்னா I be really happy.
பார்ப்போம் சார், எல்லாம் நல்லது நடக்கும்னு நம்புவோம். ரொம்ப நன்றி சார், நம்மோடு இணைந்து வேத விஞ்ஞானத்தின் மூலம் நமக்கு பல கணிப்புகளை கூறியதற்காக மிக்க நன்றி.
சந்தர்ப்பத்துக்கு ரொம்ப நன்றி.